ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றிக்கான நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, ஆனால் வெற்றியின் இலக்கை அடையும் வரை நீங்கள் நிறுத்தாமல் செல்லுங்கள். தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலானது. கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவை விட முக்கியமானது உங்கள் இலக்கை அடைய உங்களுடைய விருப்பம் முக்கியமானது.